ஃபஸ்ட்டு கொஸ்டினை மனப்பாடம் செஞ்சுக்கிங்க. அப்போ தான் நமக்கு ஒரு, ஓ இந்த மாதிரி கணக்கு இருக்கா, அப்போ நமக்கு இது தெரியும் அப்படின்னு நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அப்போது மனப்பாடம் செய்யறதுனால தவறு இல்லை. சில பேர் சொல்லுவாங்க கணக்கையே மனப்பாடம் செய்கிறேன்னு. அப்படிலாம் இல்லை. உண்மையாகவே கணக்கை மனப்பாடம் செஞ்சால் உங்கள் ஆனுவல் எக்ஸாம் வரையும் மறக்கவே மாட்டீங்க. ஈஸியான மெத்தட் இதான். சரி, இப்போ இந்த கணக்கை மனப்பாடம் பண்ணியாச்சு. ஏன்னா 5 + 55 + 555 + எக்ஸட்ரா என் உறுப்புக்கள் 5 55 555ன்னு இப்படி மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு 5 வெளியே எடுக்கணும். வெளியே எடுத்துகிட்டு பெரிய பெரிய ப்ராக்கெட் போடணும். இப்படின்னே வாயால் சொல்லுங்கள், பெரிய ப்ராக்கெட் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பெரிய ப்ராக்கெட் நம்ம போடுவோம். பெரிய ப்ராக்கெட் போட்டிங்க. அப்போ ஒவ்வொரு உறுப்புகளையும் 5ஆல் வகுக்க போகிறோம். அப்போ 5ஆல் இதை வகுக்கும் போது என்ன வரும்? 1 வரும். இதை ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ்ஸு 11 ப்ளஸ், அப்போது அதுக்கடுத்தது 5ஆல் வகுத்தா 3 1 வந்துடும். 1 1 1 ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புக்கள் வரை அப்படின்னு எழுதி க்ளோஸ் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும்? இப்போ நம்ம வந்து 5 வெளியே எடுத்துட்டோம். அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னு யோசிங்க. யோசிக்கும் பொழுது 9/9ஆல் பெருக்க வேண்டும் அப்படின்னு எழுதிட்டோமா? அப்போ என்ன செய்யணும்? அடுத்தது சொல்லணும். ஒரு 9 5க்கு கீழே எழுத வேண்டும், ஒரு 9 உள்ளே பெருக்க வேண்டும். இப்படி வாயால் சொல்லுங்க. அப்போ பாருங்க, ஒரு 9 5க்கு கீழே எழுத வேண்டும், எழுதிட்டோமா? ஒரு 9 உள்ளே பெருக்க வேண்டும். உள்ளே பெருக்கணும்னா ஒன்னோட பெருக்கும்போது ஓர் 9 9, ப்ளஸ்னா ப்ளஸ்ஸா 11 பெருக்கும்போது 99, இதை பெருக்கும்போது 999 ப்ளஸ் எக்ஸட்ரா என் உறுப்புக்கள் வரை. Close the bracket. Next 5/9 அப்படி இருக்கும். இந்த பெரிய ப்ராக்கெட் அப்படியே போடணும். இதை 9 எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லுங்கள். 9 10 - 1 வடிவில் எழுத வேண்டும் சொல்லிட்டோமா? இப்போ 10 - 1 வடிவில் எழுதணும். 10 - 1 ப்ளஸ்ஸு 99 எப்படி எழுதலாம்னா 100 - 1 வடிவில் எழுதணும். 999 எப்படி எழுதணும்னா 1000 - 1 வடிவில் எழுதணும். இப்படி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ண வேண்டும். அப்போது என் உறுப்புக்கள் வரை. க்ளோஸ் the bracket முடிஞ்சதா? நெக்ஸ்ட்டு 5/9 அப்படியே தான் இருக்கும். இந்த பெரிய ப்ராக்கெட் அப்படி தான் இருக்கும். அப்படியே சொல்லணும். இந்த 10 100 1000லாம் ஒரு சின்ன ப்ராக்கெட்டுக்குள்ளே போடணும், ஒரு சின்ன குடும்பத்துக்குள்ளே எழுதணும். அப்போ பாருங்கள், 10 ப்ளஸ்ஸு 100 ப்ளஸ்ஸு, அதே மாதிரி மனப்பாடம் செய்யுங்க, 1000 ப்ளஸ்ஸு எக்ஸட்ரா. அந்த குடும்பத்தை மூடிடுங்க, அந்த வீடை மூடிட்டோம். அப்புறம் பார்த்தா மைனஸாக இருக்குது, இங்கே -1, இங்கே -1, இங்கே -1. அதனால் மைனஸ் எடுத்துகிட்டு மைனஸை காமனாக எடுத்துகிட்டு 1 + 1 + 1 + n உறுப்புக்கள் இல்லை n times n உறுப்புக்கள் வரை. அப்போ அதையும் சின்ன ப்ராக்கெட்டில் போட்டுட்டு அப்புறம் தான் பெரிய ப்ராக்கெட்டில் க்ளோஸ் பண்ணணும். இப்படி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், வாயால் சொல்ல வேண்டும்.
நெக்ஸ்ட்டு இந்த 5/9 அப்படியே தான் இருக்கும் இல்லையா? 5/9 அப்படியே இருக்கும். பெரிய ப்ராக்கெட் அப்படியே இருக்கும். அப்படியே சொல்லுங்கள் இருக்கும். இது என்ன பண்ணலாம்? 10இன் அடுக்காக எழுதலாம். அப்போ பாருங்கள், இந்த சின்ன வீட்டில் இருக்குது, சின்ன ப்ராக்கெட்டில் இருக்கிற 10இன் அடுக்கானா 10. இதை எழுதும்போது 10 ஸ்கொயர்டு. 10 ஸ்கொயர்னா 100 தானே? அப்போ ரெண்டு ஜீரோனா அங்கே ரெண்டு போட்டுக்கலாம். அடுத்தது 10இன் அடுக்கு 3, இங்கே மூணு ஜீரோ இருக்குது, மூணை போட்டாச்சு. அப்போ 1000 ப்ளஸ் எக்ஸட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டையும் மூடிடுங்க, இந்தையும் மூடிடுங்க, மைனஸ். நெக்ஸ்ட்டு இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் 1 + 1 + 1னா என் டைம்ஸு என், அதோடைய ஃபார்முலாவே என்னு தான். முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு இப்போது இதுக்கு ஃபார்முலா இருக்குது. அப்போ ஒரு கொம்பு தொங்க விடுங்க. நான் இப்படி தான் குழந்தைங்களை ப்ராக்டிஸ் பண்ண, ஒரு கொம்பு தொங்க விடுங்கன்னு. இப்போ ஒரு கொம்பு தொங்க விட்டாங்க. அப்போ 5/9 அப்படியே தான் இருக்கும். அந்த பெரிய ப்ராக்கெட் அப்படியே தான் இருக்கும். இப்படியே சொல்லணும், அப்படி தான் இருக்கும். இதுக்கான formula A into r power n minus one by, இதை வடி கீழே இருக்க என்னவோ அதே மாதிரி தான் இருக்கும், ஆர் மைனஸ் ஒன். இது என்னோட ஒரு குட்டி ப்ராக்கெட்டு, மைனஸ் என். அந்த ப்ராக்கெட் அதுக்கு தேவை கூட இல்லை. நெக்ஸ்ட்டு வாய் விட்டு சொல்லுங்கள். ஏ 10 ஆர் 10, ஏ 10 ஆர் 10 அப்படின்னு மனப்பாடமாக பண்ணிட்டாவே ஈஸி. ஏ 10 ஆர் 10. அப்போ எழுதிட்டேன் பாருங்க, ஏ 10 ஆர் 10. அப்போ ஏ இருக்கிற இடத்துல 10 போடுங்க, ஆர் இருக்கிற இடத்துல 10 போடுங்க. அப்போ 5/9 அப்படியே இருக்குமா? 5/9 அப்படியே இருக்குது. ஒரு பெரிய ப்ராக்கெட் அப்படியே இருக்கும். ஒரு குட்டி ப்ராக்கெட்குள்ளே ஏ இருக்கிற இடத்துல 10 போடுங்க, 10. ஒரு குட்டி ப்ராக்கெட், ஆர் இருக்கிற இடத்துல 10 போடுங்க, அதோடைய தலையில் என்னு மைனஸ் ஒன்று ப்ராக்கெட் பை ஆர் இருக்கிற இடத்துல 10 போடுங்க, மைனஸ் ஒன்று, ஒரு ப்ராக்கெட் முடிஞ்சுதா? நெக்ஸ்ட்டு என் அப்படியே இருக்குமா? Close the bracket equal to 5/9 அப்படியே இருக்குமா? 5/9 அப்படியே இருக்கும். பெரிய ப்ராக்கெட்டு. இப்போ இந்த 10 ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே வச்சுக்குமா? 10. இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறதும் அப்படியே 10 பவர் என் மைனஸ் ஒன் அப்படியே இருக்குமா? பை கீழே 10இல் ஒன்று கழிக்கணும். 10 மைனஸ் 1, 10 மைனஸ் 1 வரும் 9, மைனஸ் என்னு. இது வரையும் அப்படியே முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ இந்த 5/9 வந்து இந்த ப்ராக்கெட் இருக்குல்ல, இது ஒரு ப்ராக்கெட்டு, இந்த குடும்பத்துக்கும் சொந்தம், இதுக்கும் சொந்தம். அப்போ ரெண்டு குடும்பத்துக்குமே சொந்தம். அப்போ இங்கேயும் 5/9ஆல் மல்டிப்ளை பண்ணோம், இதையும் 5/9ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ எழுதலாம் இல்லையா? அப்போது 5/9 இங்கே இருக்காது, ஏன்னா அது உள்ளே ஓடி போச்சு. அப்போது 5/9 இன்ட்டு 10/9, இதற்கு இந்த 10 பை ஒன்பதா இன்ட்டு 10இன் அடுக்கு என் மைனஸ் ஒன் மைனஸ் இந்த 5/9 அப்படியே இருக்கும் இன்ட்டு என்.
நெக்ஸ்ட்டு இப்போ பாருங்களேன், இதெல்லாம் மல்டிப்ளை பண்ண முடியுமா? இப்போ பாருங்களேன், ஏதாவது அடிக்க முடியுமா? சிம்பிளிஃபை பண்ண முடியுமானா பண்ண முடியாது. ஏன்னா இங்கே 5 இருக்குது, 9 இருக்குது, இங்கே 10 இருக்குது, 9 இருக்குது. கண்டிப்பாக பண்ண முடியாது. இங்கேயும் பண்ண முடியாது. அப்போ உள்ளே அப்படியே மல்டிப்ளை பண்ணலாம். இதை மல்டிப்ளை பண்ணால் 50, பத்தஞ்சு ஐம்பதா? இதை பெருக்குனா 9 9 81. அப்போ பக்கத்தில் இருக்கிறது அப்படியே இறங்கிடும். 10 அடுக்கு என்ன -1 அப்படியே இறங்கிடுமா? மைனஸ் அப்படியே இறங்கிடுமா? இதையும் சிம்பிளிஃபை பண்ண முடியாது, அப்படியே இறங்கிடும். அவ்வளோதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் எழுதி ஆன்சர் எழுத வேண்டியதான். இதுக்கு 5 மார்க்கு. ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், வாய் விட்டு அழகாக சொல்லி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணால் தவறு ஏற்பட வாய்ப்பே இல்லை.